செந்துறை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு, பேனா, பென்சில் வழங்கும் விழா ஒன்றிய செயலாளர் தலித் வெற்றி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு, பேனா, பென்சில் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட துணை அமைப்பாளர் கோசி குபேந்திரன், மண்டல துணைச் செயலாளர் சே. வே. மாறன், மாநில துணை செயலாளர் கருப்புசாமி, ஊராட்சி மன்ற தலைவர் செல்லம் கடம்பன், பொறுப்பாளர்கள் வாசி ஜெயக்குமார், தீரவளவன், செல்வம், அருள்ஜோதி, சுப்பிரமணியன், அங்கனூர் பிரபாகரன், மனோஜ், விக்ரம் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.